நம்மள ரொம்ப பேர் செய்கிற ஒரு காமனான மிஸ்டேக் என்னன்னா, நாம் செய்ய போகிற ஒரு விஷயத்தை பற்றி அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க இதை பற்றி என்ன நினைப்பாங்க, இந்த விஷயத்தை நான் செய்தால் சிரிச்சிருவாங்களோ, இப்படிப்பட்ட தவறுகளை தான் நாம் செய்கிறோம். இந்த தப்பை மட்டும் எப்பவுமே செய்யாதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா மற்றவங்களை பற்றி யோசிக்காமல் அதை செஞ்சு முடியுங்க. மற்றவங்களை பற்றி யோசிக்கவே கூடாதான்னு கேட்டிங்கன்னா மற்றவங்களை பற்றி யோசிங்க. ஆனால் உங்களை பற்றி யோசித்து உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எதுவுமே செய்யாமல் அவங்கள பற்றி யோசிக்காதீங்கன்னு சொல்கிறேன். இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்கும் லட்சியன்றது பலவிதமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். அதுபோல் உங்களுக்கு என்ன ஆகணும்னு லட்சியம் இருக்கோ அதில் ஃபோக்கஸ்டாக இருங்க. உங்கள் லட்சியத்தில் ஃபோக்கஸ்டாக இருக்க நான் ஒரு சில வழிகளை சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஹலோ அண்ணேக்கா, தம்பி தங்கச்சி, welcome back to my channel. First one, set your goals. முதல்ல உங்கள் கோலை சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்யூச்சரில் என்ன ஆக போகிறீங்களோ அதை முதல்ல செலக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை டாக்டர் ஆகலாம், இல்லைன்னா என்ஜினியர் ஆகலாம், இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் மேக்னட் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், இல்லை ஸ்கூலில் டாப்பர் ஆகலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். அதை ஃபஸ்ட்டில் செலக்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேர்கிட்ட நீங்கள் ஃப்யூச்சரில் என்னவா ஆக போகிறீங்கன்னு கேட்டால் ஒரு ஐடியாவும் இல்லை, என்ன பண்ணலான்னு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ண போகிறாங்களோ அதை பொறுத்து தான் நானும் ஏதாவது செய்ய போகிறேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்கிறத முதல்ல நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் ஃப்யூச்சரில் என்ன ஆகலான்னு சூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற இந்த நேரத்தில் அதை சூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Second one, create a plan. முதல்ல நீங்கள் உங்கள் கோலை செலக்ட் பண்ணியாச்சு, அதாவது உங்கள் லட்சியத்தை சூஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. இனி அந்த லட்சியத்தை அடைய ஒரு சில பிளான்ஸை யூஸ் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தை செய்யணுன்னாலும் பிளானிங் ரொம்ப முக்கியம். நார்மலாக ஒரு வீடு கட்டணும்னா பிளான் ரொம்ப முக்கியம். அந்த பிளானை பார்த்து தான் அந்த வீட்டையே கட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிளானில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்துருச்சுன்னா டோட்டல் ஸ்ட்ரக்சருமே டேமேஜ் ஆகிடும். அதுபோல தான் உங்கள் கோல்ஸ் அடைகிறதுக்கு கரெக்டாக பிளானிங் ரொம்ப முக்கியம். அதனால கரெக்டான பிளானை பண்ணுங்கள். எந்த மாதிரி படித்தா என்னோடய லட்சியத்தை நான் அடைய முடியும், எந்த மாதிரி என்னோடய பிஸ்னஸை க்ரோ பண்ணால் என்னோடய இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ண முடியும், இந்த மாதிரி உங்கள் லட்சியத்தை அடைகிறதுக்கு ஒரு பிளானை போடுங்க. அந்த பிளானை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பிளானை வச்சு ஒரு பில்டிங்கை எப்படி கட்டி முடிக்கிறாங்களோ அதுபோல் உங்கள் பிளானிங் உங்களோட லைஃப்பை ஒரு சக்ஸஸான பாதையை நோக்கி ஃபோக்கஸ்டாக கொண்டு போய் உங்களை சாதிக்க வச்சிடும். Third one, learn continuously. உங்கள் லட்சியத்தில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்க ரொம்ப முக்கியம் கண்டினியூஸாக லேர்ன் பண்ணுறது தான். வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா டெய்லி புதிய புதிய அனுபவங்களை, புதிய புதிய விஷயங்களை பற்றி படிச்சுக்கிட்டே இருக்கணும். அது ஒருவேளை ஸ்டடி புக்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா நியூஸ் பேப்பர்ஸ் ரீட் பண்ணுறதா இருக்கட்டும்.
இல்லைனா செல்ஃப் டெவலப்மெண்ட் புக்ஸ் படிக்கிறதா ஆகட்டும், இந்த மாதிரி புதிய புதிய விஷயங்களை படிச்சுக்கிட்டே இருங்க. புதிய புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறதுனால உங்களுக்கு உங்ககிட்டயே நல்ல ஒரு நம்பிக்கை வரும். இந்த நம்பிக்கை உங்களை மேலும் மேலும் சாதிக்க தூண்டும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயத்தில் கவனம் செலுத்த செலுத்த ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எல்லா விஷயத்துலையும் க்ரோ ஆகிட்டே இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப டீப்பாக படிக்க படிக்க நமக்கு அதை பற்றின நாலேஜ் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். மோஸ்ட்லி பெரிய பெரிய பணக்காரங்க புக்ஸ் படிக்கிறத ஒரு பழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட பிஸ்னஸ் நாலேஜை வளர்த்து அதுலேயே ஃபோக்கஸ்டாக இருக்க தான் இப்படி பண்ணுவாங்க. நீங்களும் இந்த 3 விஷயத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு கடினமாக உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஓகே அண்ணாக்கா, தம்பி, தங்கச்சி, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.